வணக்கம். இந்த காணொலியில் வந்து நம்ம குழந்தைகளுக்கான யோகா பயிற்சியை நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கான யோகா பயிற்சி அப்படின்றது வந்து அவங்களுக்கு உடல் ரீதியான பயிற்சிகள் கொஞ்சம் கொடுத்தாலும் நல் ஒழுக்கங்கள் சார்ந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்கறது தான் நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்க இயற்கையாகவே அவங்களுடைய உடலோட அமைப்புகளும் தசைகளோட அமைப்பும் மென்மையாகவும் நல்ல ஒரு வளையும் தன்மைக்குள்ளதாகவும் இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து ஆசனாஸ்ல வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணாலும் நிறைய மாரல் ஸ்டோரிஸும் நீதி கதைகள் அது மாதிரி நம்ம சொல்ல பழகணும். உதாரணத்திற்கு யோக முறைப்படி யமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரா, தாரணை, தியானம், சமாதி எட்டு படிநிலை கொண்ட ஒரு விஷயமாக யோகாவை அஷ்டாங்க யோகம் என்று கூறுகிறார்கள். இப்போ இந்த யமம் நியமம் என்னவென்று பார்த்தால் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, இந்த ஒரு விஷயங்களை தான் யமம் நியமம் சொல்லுது. குழந்தைகளுக்கு வந்து பொதுவாகவே கதைகள் கேட்பது வந்து ஒரு விருப்பமான ஒரு விஷயமாக இருக்கும். அந்த விஷயங்களை வந்து ஏன்னா புதிதாக அவங்க கற்றுக்கணுன்ற ஆர்வம் ஜாஸ்தி இருக்கும் அவங்களுக்கு. அப்போ இந்த கதைகளை வந்து அவங்க கேட்கும்போது அந்த கதையின் ஒரு ஹீரோ கேரக்டராகவே மாறிவிடுவார்கள். அந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரம் ஒரு திறமையான ஒரு ஹீரோவாக பார்க்கப்படுவான். நாமும் அப்படி ஆக வேண்டும் என்று குழந்தைகளுக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்கும். நீதி கதைகள்ல ஹரிச்சந்திரம் கதைகள், பக்த பிரகலாதன் போன்ற கதைகளை வந்து மாரல் எத்திக் வேல்யூ ஸ்டோரிஸை வந்து நம்ம சொல்ல பழகணும். அதே மாதிரி ஆசனங்களை குழந்தைகளுக்கு எப்படி கொண்டு போறோம்னா ஒரு ஒரு விளையாடுற மாதிரி ஒரு எளிமையான முறையில தான் நாங்கள் யோக முறையை நாங்கள் குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பொழுதுபோக்குகள்னு பார்த்தீங்கன்னா நவீன காலங்களில் ஒரு மின்சாரம் சார்ந்த விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் கேஜெட் என்று சொல்வார்கள், அது சார்ந்த விஷயங்கள்ல மட்டும்தான் இருக்கிறாங்க. பெரியவங்களும் அதே விஷயங்களை தான் ஃபாலோ பண்றாங்க. ஆனால் குழந்தைகளுக்கு வந்து சின்ன வயசுலேயே ஒரு அடிக்ஷன் வரக்கூடாதுன்றக்காக விளையாட்டு முறைகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து ஒரு துணியை கட்டிக்கிட்டு அவங்கள சுற்றி கேட்கக்கூடிய ஓசைகளை கவனிக்க சொல்கிறோம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து எளிதான முறையில் மூச்சு பயிற்சிகளை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். பெரியவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம் எளிதாக புரிந்துவிடும். அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம்னா அதுக்கு ஒரு உதாரணமான ஒரு பயிற்சியை நான் சொல்கிறேன். இந்த வயிற்றோட அசைவுகளை அவங்கள கவனிக்க சொன்னால் கவனிப்பாங்க. அப்போது கவனிக்கும் போது அந்த வயிற்று பகுதியில் ஒரு சின்ன ஒரு பேப்பரில் ஒரு போட்டு மாதிரி செஞ்சு அந்த போட்டை வந்து வயிற்றுல வச்சிடுறோம். வச்சுட்டு நீங்கள் மூச்சை அவங்க இழுக்கும் போது அந்த வயிறு வந்து உப்பி வரும். அப்போ அந்த போட்டு வந்து மேலே எழும்பும். திருப்பி அது வந்து மூச்சை வெளியிடும் பொழுது அந்த போட்டு வந்து உள்ள அமுங்கி போகும். அவனை நாங்கள் என்ன சொல்றோம்னா ஒரு கப்பல் வந்து தண்ணியில போற மாதிரி நீ ஒரு கற்பனை பண்ணி பார்த்தேன்னா இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு அவனை அந்த விஷயத்த சொல்லி அந்த பயிற்சியில நாங்கள் ஈடுபட வரோம். இது மாதிரி பலவிதமான யோகா பயிற்சி சார்ந்த விளையாட்டு விஷயங்களை நாங்கள் என்கரேஜ் பண்றோம். அப்படி என்கரேஜ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மன ஒருமைப்பாடு கிடைக்கும், ஞாபக சக்தி நிறைய கூடும், அவங்களுக்கு தேவையற்ற பயங்கள் குறையும். அதுக்குரிய பயிற்சிகளை நிறைய நாங்கள் சொல்றோம். எளிய சூரிய நமஸ்கார பயிற்சிகள், ஆசனங்கள். உதாரணத்திற்கு தாடாசனம் என்று ஒரு ஆசனம் இருக்கு. அதை வந்து நாங்கள் வந்து எப்படி சொல்லித்தரோம்னா மவுண்டன் போஸ்டர், ஒரு மலையை போல நின்று பழகு. அதே மாதிரி எளிய ஆசனங்கள் செய்யும் பொழுது அவனோட மன வலிமைகள் கூடும். உதாரணத்திற்கு இன்னொரு ஆசனம் வந்து நாங்கள் விருட்சாசனம் என்று சொல்கிறோம். ட்ரீ போஸ்டர், ஒரு மரத்தை போல நில்லு.
அந்த கைப்பகுதிகளை அசைக்கும் போது அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் உனக்கு அசைவதை போல நினைத்துக்கொள். அடுத்து வந்து சவாசனம் என்று சொல்லக்கூடிய பயிற்சியை நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம். அது வந்து ரிலாக்ஸேஷன் பயிற்சி. பெரியவங்களுக்கு வந்து நம்ம இதே பயிற்சியை நாங்கள் கொடுக்கும் போதும் குழந்தைகளுக்கு கொடுக்கும் போதும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்போ அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் எப்படி கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, அவனை நல்லா படுக்க வைத்து விட்டு ஒரு தளர்வான நிலையில படுக்க வச்சு அவனை கண்கள் மூடி உடல் பகுதிகளை முழுவதுமாக ஓய்வெடுக்க சொல்லிட்டு அடுத்ததாக அவங்களுடைய கற்பனா சக்திகளை கூட்டி விடுகிறோம். பொது அறிவு சார்ந்த விஷயங்களையும் நாங்கள் அந்த கற்பனா சக்திகளில் உள்ள கொடுக்குறோம். பொது அறிவு சார்ந்த விஷயங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்திற்கு ஈஃபில் டவர் இருக்கு, அந்த டவர் இப்படி இருக்கு, அது இந்த நாட்டில் இருக்கு, ஒரு நாட்டோட கல்ச்சர், அந்த மொழி, இது எல்லாமே நாங்கள் அவங்களுக்கு கற்பனா சக்திகளில் கொடுக்குறோம். பிறந்த குழந்தைகளுக்கு சொல்லும் பொழுது ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, அவங்க மனம் அமைதியாகுது, அவங்களுடைய கற்பனா சக்திகள் கூடுது. இவன் கண்ணை மூடும் பொழுது அவனுடைய மனம் ஒருமைப்படுது, அவனுடைய கவனத்தை நாங்கள் சுவாசத்துக்கு கொண்டு வர சொல்கிறோம். அதே மாதிரி அவன் ஒரு வகுப்பறையில் உட்காரும் பொழுது அவனால் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அவனால் உட்கார முடியாது. அப்போது அவனுடைய ஆக்டிவிட்டீஸை வந்து ஒருநிலைப்படுத்துவதற்காக சின்ன சின்ன பயிற்சிகளை நாங்கள் கொடுத்து கொடுத்து மனநிலையை கொண்டு வரோம். அப்போது ஒரு ஆரோக்கியமான மனிதன், ஒரு ஆரோக்கியமான குழந்தையை வளர்ப்பதற்கு யோக பயிற்சி வந்து மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. இந்த பயிற்சியை அந்த குழந்தைகள் வந்து கரெக்டான ஒரு வயதிலிருந்து பயிற்சி செய்யும் பொழுது, அதாவது அந்த வயதிலிருந்து அவன் வந்து அந்த பயிற்சியை திறன்பட செய்து நாட்டுக்கு ஒரு தலைசிறந்த தலைவனாகவோ மாற முடியும் என்பதையும், அவன் சுய ஒழுக்கமாகவும் சமுதாயத்திற்கு அவனுக்கு ஆட்டக்கூடிய ஒரு முழு பங்களிப்பையும் அந்த சிறு வயதிலிருந்தே அந்த விதைகளை விதைக்கும் பொழுது ஒரு விருட்சமாக, ஒரு நல்ல ஆலமரமாக வளர்ந்து அவன் பிறந்த நாட்டிற்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் ஒரு பெருமையை வாங்கி தருவான் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதனால நம்மளுடைய பெற்றோர்கள் தன் குழந்தைகளை யோக முறையை கற்றுக் கொடுத்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வினை அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பாகவும் கொடுக்க வேண்டும். நன்றி.